ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈஸியாக ஒரு குழம்பு வச்சுக்கலாம். தண்ணியை தொடச்சிட்டு எண்ணெய் போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூனு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை, இது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா. வெங்காயம் வெந்த பிறகு தாங்க மசாலா ஊற்றணும். வெங்காயம் வேகலை, வெங்காயம் வேகட்டும். அதுக்குள்ளே நான் இந்த மசாலாவில் என்னெல்லாம் போட்டேன்றதை சொல்லிடுறேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு, அப்புறம் சோம்பு, ஜீரகம், ஒரு துண்டு தேங்காய், இவ்வளவும் போட்டு அரைச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி பச்சையாக தாங்க போட்டிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாவை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு மிக்சிலேருந்து. இப்போதாங்க வெங்காயம் செவக்க ஆரம்பிக்குது.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்துருச்சு. குழம்பு அப்போ தாங்க வாசமாக இருக்கும், அதுக்காக தான். ஆ இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் மசாலா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். மசாலா கொஞ்சம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி இருக்குங்க நான் மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிருக்குது. இப்போ இதில் ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ரெண்டு முருங்கைக்காய், பாதி அரை மாங்காய். அவ்வளோதாங்க. மூடி வச்சுட்டோன்னா அது வெந்துடும். எல்லாம் வெந்ததும் காயெல்லாம் வெந்ததும் குழம்பும் ரெடி ஆகிடும்.
மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்கும், அதுக்காக தான் மூடி வைக்கிறதுங்க. இப்போ இது கொதித்து காயெல்லாம் வெந்ததும் கரு கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி. ஈஸி குழம்பு இது பேர்.